எனது அன்பு நேயர்களே வணக்கம். மிதுன ராசி அன்பர்களே, இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மார்ச் இருபத்தி ஒன்பதுல நிகழ்ந்த சனி பெயர்ச்சி. இந்த சனி பெயர்ச்சி பொதுவிலே ஒரு இரண்டரை ஆண்டு காலம் உங்களுக்கு பொதுவாக எந்த நல்லவற்றையெல்லாம் செய்ய காத்திருக்கிறது, எதில் கவனம் வேண்டும் என்பதை பற்றி இந்த பதிவு. இது இந்த மொத்த காலகட்டத்திற்கும் ஒரு சுருக்கமான பதிவாக தருகின்றேன். தொடர்ந்து இணைந்திருக்கும் போது சப்ஸ்கிரைப் செய்து இணைந்திருங்கள். இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டன் நோட்டிபிகேஷன் உடனே ஆன் செய்து இணைந்திருக்கும் போது நான் தரக்கூடிய பதிவுகள் உங்களுக்கு அவ்வப்போது கிரகங்கள் தரக்கூடிய, அதாவது கோச்சார ரீதியில கிரகங்கள் உங்களுடைய ராசிக்கு தரக்கூடிய நல்ல பலன்களை அல்லது நல்லது அற்ற நிலைகளிலும் கூட எப்படி கடந்து வரலாம் என்பதை பற்றிய விழிப்புணர்வு பதிவுகளை தொடர்ந்து தந்து கொண்டிருக்கின்றேன். அன்பு நேயர்களே, மிதுன ராசி அன்பர்களே, சனி பகவான் உங்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மார்ச் இருபத்தி ஒன்பதற்கு முன்பு வரை அவர் இருந்த நிலை என்பது பாக்கிய நிலை. பாக்கிய சனியாக இருந்த சனி பகவானானவர் அவர் பத்தாம் இடத்திற்கு மாறுகிறார். இந்த பத்தாம் இடத்திற்கு மாறக்கூடிய இந்த நிலை என்பது அற்புதமான ஒரு யோகத்தை தருகிறது. ஒரு இரண்டரை ஆண்டு காலம் பல பிரச்சனைகள் இருந்தாலும் கூட நீங்கள் இந்த சனி பெயர்ச்சி ஆன ஒரு ஐம்பது அறுபது நாள் மட்டும் கவனமாக இருந்து விட்டீர்கள் என்றால் போதும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அந்த ஜூன் துவங்கும் வரை சற்று கூடுதல் கவனத்தோடு இருந்தால் போதும். ஏற்கனவே ஒரு பதிவை தந்திருக்கிறேன், கேட்காதவர்கள் அதிலே சென்று பார்த்து கேட்டுக்கொள்ளலாம். கவனமாக இருந்தால் சச யோகத்தினுடைய பலன் பூரணமாக உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். வாழ்க்கை வளம் பெறுவதற்கு, வரக்கூடிய வருஷங்களில் சுகம் பெறுவதற்கான வாய்ப்பை சனி பகவான் நிச்சயம் நூறு சதவீதம் வெற்றிக்கான வழியை தருவார். ஐம்பது சதவீத கவனம் என்ற தலைப்பிலே தந்திருக்கின்றேன். அது நிச்சயமாக உங்களுடைய கை பணம் இருப்பது போன்று யாருக்கும் தேவையில்லாத யாருக்கும் பணத்தை காட்டிக் கொள்ளக்கூடாது. முதலிலே இப்போதெல்லாம் ஆன்லைன் டிரான்சாக்சன் வந்துவிட்டது. இருந்தாலும் கூட சிலருக்கு இந்த விஷயம் இருக்கும். மற்றவர்கள் பார்த்து பொறாமைப்படும் படியாக கை பணத்தை எடுத்து எண்ணி காட்டுவார்கள். மற்றவர்களிடம் நூறு ரூபாய் தர வேண்டும் என்றாலும் கூட ஒரு ஐம்பது ஐநூறு ரூபாய் கட்டு ஒன்றை எடுத்து அதிலிருந்து ஒரு ஐநூறு ரூபாய் வெளியெடுத்து செலவு செய்வார்கள். அப்படி செய்யும் போது வருங்காலம் வசந்தமாக இல்லாமல் கண் பார்வை, திருஷ்டி என்று சொல்வார்கள், அல்லது ஏதோ இவர்கள் கெடுத்து விடுவார். திருஷ்டி என்றால் என்ன? கண் பார்த்தவுடன் கெடுமா? அப்படி அல்ல. அதன் காரணமாக அவர்கள் செய்யக்கூடிய ஏதேனும் சித்து வேலைகளின் காரணமாக சிரமப்படக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். ஆகையினாலே பணத்தை எல்லா வகைகளிலும் கவனமாக கையாளுங்கள் முதலிலே. அது மட்டுமல்லாமல் இந்த காலகட்டம் என்பது தொழில் வளர்ச்சி, வீடு வாங்க வேண்டும், வாகனம் வாங்க வேண்டும் என்றால் நிச்சயமாக அதில் ஈடுபடும் போது வெற்றிக்கான வழி என்பது இருக்கும். காரணம் என்னவென்றால், இந்த பத்தாம் இடத்து சனி பகவான் அவருடைய பார்வை பலம் என்பது பன்னிரெண்டாம் இடத்திலும் இருக்கிறது.
அந்த பன்னிரெண்டாம் இடத்துல இருப்பது, அது மட்டுமல்லாமல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மே மாதம் முதல் குரு பகவான் உங்களுடைய ராசியிலே இருப்பார். ஆகையினால் எதையுமே மிக பெரிதாக செய்ய வேண்டும் என்ற எண்ணம் இருக்கும். ஆகையினால வியாபாரத்தில் சுணக்கம் முடங்கி கிடந்த உங்களுக்கு ஏதோ ஒரு கடனையாவது பெற்று விரிவாக்கம் செய்யக்கூடிய அமைப்பு என்பது ஏற்படும். உங்களுடைய வீடு வாங்குவது, வாகனம் வாங்குவது, வீடை பராமரிப்பது, வாகனத்தை புதிதாக வாங்குவது, செப்பனிடுவது, மெயின்டெனன்ஸ் போன்ற விஷயங்கள் எல்லாம் வருவதற்கான அதிகப்படியான வாய்ப்புகளை இது தரும். ஆகையினால இந்த வாய்ப்புகளை பயன்படுத்தி பணம் எதிலே சேர்க்க முடியுமோ, சம்பாதிக்க முடியுமோ அதில் இப்போது நீங்கள் செலவு செய்ய வேண்டும். ஏனென்றால் பத்தாம் இடத்து சனி பகவான் இப்போது உங்களுக்கு ஒரு நல்ல அற்புதமான தொழில் வளத்தை தரக்கூடிய ஒரு அற்புதத்தை ஏற்படுத்துவார். அதை பயன்படுத்தி கொள்ள வேண்டும். அதை இப்போது சில விஷயம் இருக்கிறது, தொடர் முயற்சி செய்யும் போது வெற்றி என்பது கிடைத்துவிடும். அந்த வெற்றி என்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழு, ஏனென்றால் மூன்று ஜூன் இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழுல சனி பகவான் உங்களுக்கு லாபச்சனியாக பரிணமிப்பார். இந்த லாபச்சனியாக பரிணமிக்கும் போது சனி பகவான் அவர் அங்கு இருக்கக்கூடிய நிலை என்பது அவர் அதிகப்படியான ஆற்றலை வெளிப்படுத்த முடியாத ஒரு சூழ்நிலையில இருப்பார். ஆகையினால் அற்புதம், கோடையிலே கூட ஒரு கோடை காலம் சுட்டெரிக்கும் வெயில் என்றாலும் கூட ஒரு நடுவிலே ஒரு மழை வந்தால் எப்படி இனிமையாக இருக்கும், அந்த நாளே ஊட்டி கொடைக்கானல் போன்று இருக்கும் அல்லவா? அப்படி ஒரு சுகத்தை வருங்காலத்திற்கு தந்து விடுவதற்கான வாய்ப்பு அதிகமாக இருக்கிறது. இப்போது முடங்கி கிடந்திருந்த வியாபாரம் இப்போது சுறுசுறுப்பு பெறக்கூடிய அமைப்பு என்பது இருக்கும். கடந்த காலங்களிலே நீங்கள் இழந்தவற்றை எல்லாம் மறந்துவிட்டு இனி எதை கட்டமைத்தால் வெற்றி என்பதை பற்றி அந்த வெற்றியை நோக்கி செயல்படும் போது மற்றவர்களுக்கு கூட ஒரு கலங்கரை விளக்கம் எப்படி ஒரு கடலிலே இருக்கக்கூடிய ஒரு கப்பலுக்கு சரியான வழியை காட்டி கரை வர வைக்கிறதோ அதுபோல் நீங்கள் கரையேறுவது மட்டுமல்லாமல் மற்றவர்களையும் கரையேற்றுவதற்கான உங்களுடைய குடும்பத்தாரை முக்கியமாக சிக்கலில் இருக்கக்கூடிய பொருளாதார சிக்கல் பல மிதுனராசி என்பவர்களுக்கு இருக்கும். பேராசை மட்டும் இந்த காலகட்டத்திலே கூடாது. தொழிலிலே ஆசை என்பது இருக்கலாம், விரிவாக்க சிந்தனை என்பது இருக்கலாம். அது உங்களுடைய கட்டுக்குள் இருக்கிறதா என்பதை பார்த்து நீங்கள் செய்ய வேண்டும். சனி பகவானுடைய அருளை பெறுவதற்கு குச்சனூர் சனி பகவானை உண்மையாக மனதிலே நினைந்து வேண்டுவது. அதாவது சிலர் பல நாள் பார்த்து விட்டோம், அதில் என்ன இருக்கிறது என்று இருப்பார்கள். அப்படி அல்ல. இந்த நம்பிக்கை என்பது மிகப்பெரிய ஒரு ஏற்றத்தையும் ஒரு மாற்றத்தையும் நிச்சயமாக தரும். பொருள் இழப்பு, வழக்குகள் இவையெல்லாம் வராமல் இருப்பதற்கு முக்கியமாக பிரச்சனைகளை நீங்கள் பேசி தீர்த்து கொள்ள வேண்டும். உண்மை நிலையை விரிவாக எந்த சிக்கலாக இருந்தாலும் பேசி தீர்த்து கொள்வது என்பது சிறப்பை ஏற்படுத்தும்.
இந்த காலகட்டத்திலே கணவன் மனைவிக்குள்ளே காதலர்களுக்குள்ளே சிக்கல் பல நேரங்களிலே வரும். அதிலே கவனமாக இருக்க வேண்டும். ஏனென்றால் இந்த காலகட்டத்திலே கணவன் மனைவி பிரிவதோ அல்லது வம்பு வழக்கு என்று செல்வதோ நிச்சயமாக அறவே கூடாது. அது வெற்றிக்கான வாய்ப்பை பறிக்கும். மாணவர்களாக இருக்கிறீர்கள் மிதுனராசி என்பவர்கள் என்றால் கல்வியை தவிர வேறு எதிலும் நாட்டம் இருக்கக்கூடாது. சிறு சிறு பண லாபத்திற்காக அல்லது சிறு சிறு ஏதேனும் ஒரு ஆசை விஷயத்திற்காக டிராப் அவுட்ஸ், கல்வியை கல்வி பெறாத நிலைக்கு மாற்றிக்கொள்ளக்கூடாது. பல நிலைகளிலே சொத்து பிரச்சனை இருக்கிறது என்றால் அந்த சொத்து பிரச்சனைகளை எல்லாம் இப்போது தீர்த்து சரியாக வைத்துக் கொள்வதற்கான வழிகளை சனி பகவான் தருவார். வம்பு வழக்கு மூலமாக தீர்த்து கொள்ளலாம் என்று யாருடைய பேச்சையும் கேட்டு சிக்கலிலே சென்று சிக்கிக் கொள்ளாமல் இருப்பதுதான் சிறப்பு. இந்த பதிவு நீங்கள் குறித்து வைத்துக் கொள்ளுங்கள், புக்மார்க் செய்து கொள் என்று சொல்வார்களோ அதுபோல் வம்பு வழக்குகள் எதுவாக இருந்தாலும் எளிதிலே பேசி தீர்த்து கொள்ளுங்கள். இந்த நேரத்திலே வழக்கிலே சிக்கினீர்கள் என்றால் லாபச்சனியிலே வரக்கூடிய லாபங்களை கூட வழக்கிலே செலவழிக்கக்கூடிய அமைப்பு. அதன் பின்பு அது தொடர்ந்து தொடர்ந்து நீங்கள் அதாவது வரப்பிற்காக சண்டைக்கு போய் வயலையும் சேர்த்து விற்ற கதை என்று சொல்வார்கள் அல்லவா, அப்படி ஒரு விஷயமாக மாறிவிடும். ஆகினாலே அதில் கவனமாக இருக்க வேண்டும். இந்த காலகட்டத்திலே உங்களுடைய மதிப்பை உயர்த்தி கொள்வதற்கான வழி என்னவோ அதை பார்க்க வேண்டும். பெண்களாக இருக்கிறீர்கள் மிதுன ராசிக்காரர்கள் என்றால் மனதிலே எந்த விதமான குழப்பமும் இருக்கக்கூடாது. குறிப்பாக காதல் விஷயங்களிலே எடுத்த ஒரு முடிவு என்றால், முடிவு சரியில்லை என்றால் உடனடியாக அதை பெரியவர்களிடம் கலந்தாலோசித்து சரியான முடிவெடுத்து திருமணத்திலே முடிக்க வேண்டும். தடைப்பட்ட திருமணங்கள் எல்லாம் இப்போது நடக்கும். அதே சமயத்துல காதலிலே குழப்பம் இருந்தால் அந்த குழப்பத்தை நீக்கி காதலித்தவனை கைப்பிடிப்பது கரம் பிடிப்பது இல்லை என்றால் கழட்டி விட்டு நிம்மதியாக இருப்பது என்று ஏதேனும் ஒரு நல்ல முடிவுக்கு வர வேண்டிய சூழ்நிலை. இல்லை என்றால் இந்த இரண்டரை வருடம் இப்படியே ஓட்டினீர்கள் என்றால் அதுவும் சிறப்பு செய்யாது. வியாபாரத்திலே இந்த காலகட்டத்தில முக்கியமான தொழில்நுட்பங்களை கற்றுக்கொள்வீர்கள். பழைய விஷயங்களை எல்லாம் தூக்கி எறிந்துவிட்டு புதிய முறையிலே, ஒரு தயாரிப்பு தொழிற்சாலை என்றாலும் கூட புதிய முறையிலே அதை செய்யக்கூடிய அமைப்பு என்பது ஏற்படும். குறிப்பாக எந்த தொழில் செய்தாலும் சரி, இப்போது லாபமாக மாறக்கூடிய அமைப்பை மெதுமெதுவாக தந்துவிடும். மூலதன செலவுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகளை அதிகம் தரக்கூடிய இந்த பத்தாம் இடத்து கர்மசனியாக தொழிலில வெற்றிக்கான செலவுகளை ஆனால் தருவார், மூலதன செலவுகளை தருவார். அந்த செலவுகள் மூலதன செலவுகளாக இருக்கிறதா என்று பார்த்து செய்ய வேண்டும்.
சரி, வேலை கிடைக்குமா, வாய்ப்பு இருக்கிறதா என்றால் நிச்சயமாக அந்த வேலைக்கான முயற்சியிலே, அது அரசு வேலையோ தனியார் கம்பெனிகளிலே நல்ல சம்பளத்துடன் கூடிய வேலையோ, இதற்கான முயற்சிகளிலே ஈடுபடும் போது சனி பகவான் நிச்சயமாக அதற்கான வழியை ஏற்படுத்தி தருவார். ஆனால் அதிலே சற்று கூடுதல் அக்கறையோடு நீங்கள் செயல்பட வேண்டும். மிதுன ராசியிலே மாணவர்களாக இருக்கிறீர்கள் என்றால் ஒரு நல்ல சம்பளத்திற்கு வேலை கிடைப்பதற்கு பதிலாக ஒரு பெரிய கம்பெனியில, நிறுவனத்திலே ஒரு இன்டர்ன்ஷிப் கிடைக்கும். மற்றவர்களுக்கெல்லாம் ஒரு லட்சம் ரூபாய் சம்பளம் என்றால் அதே வேலைக்கு உங்களுக்கு ஒரு முப்பதாயிரம் ரூபாயில வந்து இன்டர்ன்ஷிப்பாக இருந்து கற்றுக்கொள் என்பார்கள். அப்படி ஒரு விஷயம் என்றால் அதை உதறி தள்ளி விடாதீர்கள், ஏனென்றால் அதுவும் வெற்றியை தரும். மிதுன ராசி என்பர்களே, சிவ வழிபாடு உங்களுக்கு ஏற்றத்தை தரும். மனநிலையை உடல்நிலையை சரியாக வைத்துக் கொள்வது, இந்த தொழிலுக்காக அலைச்சல் என்பது இருக்கும், தேவையற்ற அலைச்சல்களை குறைத்துக் கொள்வது, லாபம் தராத அலைச்சல்களை குறைத்துக் கொள்வது, எடுத்த காரியத்தை முடித்துவிட வேண்டும் என்று எப்படியாவது முடித்துவிட வேண்டும் என்று லஞ்ச லாவண்யத்தில் ஈடுபடாமல் இருப்பது, இஷ்ட தெய்வ குலதெய்வ வழிபாடை உங்களால் இயன்றவரை நல்லபடியிலே நல்ல விதமாக நடத்துவது. ஏனென்றால் குலதெய்வ வழிபாடு செய்கிறேன் என்று நல்ல நட்பு நல்ல உறவுகளை பகிர்ந்து கொள்ளக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். ஏனென்றால் நீங்கள் உங்களுடைய முழு பணமும் போடுவதற்கு வாய்ப்பு சற்று குறைவாக இருக்கும்போது உற்றார் உறவினரிடம் அதிகமாக கேட்கும்போது அவர்களிடம் வீண் வாக்குவாதங்கள் ஏற்படும். வாக்குவாதங்களை தொழில் ரீதியாக உறவு முறைகள் ரீதியாக தவிர்ப்பது வெற்றிக்கான வழிகளை தரும். பத்தாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் உங்களுக்கு தொழில் ரீதியாக நூறு சதவீத வெற்றியையும், அதே சமயத்துல நான் சொன்ன விஷயங்களிலே கவனமாக இருக்கும்போது, மேற்சொன்ன விஷயங்களிலே கவனமாக இருக்கும்போது விரைவிலேயே ஒரு இரண்டரை ஆண்டு காலத்திலே லாபச்சனியாக மாறி உங்களை மிகப்பெரிய அளவிற்கு உயர்த்துவார். எனது அன்பு நேயர்களே, மிதுனராசி என்பர்களே, பதிவு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள். மற்ற உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்கள் மிதுன ராசியிலே இருந்தால் அவர்களுக்கும் இந்த பதிவினை ஷேர் செய்யுங்கள். நன்றி.